அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இந்த உலகம் முழுவதும் புண்பட்ட மக்கள் உள்ளனர். ஆனால் அவர்கள் எப்போதும் எதையும் அறியாதவர்கள். அவர் தங்களையே அறியாதவர்கள். ஏனென்றால் யாரையும் தகுதியுள்ளவராக அவர்கள் நினைப்பதில்லை. கற்பனையில் வாழ்வார்கள், பிறரைப் போல இருக்க நினைப்பார்கள், முகமூடி அணிந்தபடி புன்னகை செய்வார்கள். எப்போதும் தாங்கள் நன்றாக இருப்பது போல நடிப்பார்கள். ஆனால் உண்மையில் உள்ளுக்குள் மரிப்பதை உணர்வார்கள். தேவன் நாம் நடிப்பதை விரும்ப மாட்டார். நாம் நேர்மையாக இருந்து சுகமடைவதையே அவர் என்றும் விரும்புவார். கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்ததின் நிமித்தம் நாம் உண்மையாகவும் தனிப்பட்ட நபராகவும் கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்று அறிந்து உறுதியாக இருக்கவும் அவர் விரும்புவார். பிறரோடு போட்டி போடுவதையோ பிறரை உதாரணம் காட்டுவதையோ அவர் என்றும் விரும்ப மாட்டார். சொல்லுங்கள் ஆமென். இப்போது உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். அது சரியோ தவறோ தெரியாது. நாம் நன்றாக இல்லை என்ற விஷயம் பிறருக்கு என்றுமே தெரியக்கூடாது. நாம் எல்லோரும் நன்றாக உள்ளோம் என்று பிறர் நினைக்கட்டும். அவர்கள் நினைவில் நாம் நன்றாக இருப்போம். நான் பக்கத்து வீட்டாரோடு நட்பாக உள்ளேன். மிதமான நட்பு, பிரச்சனை இல்லை, அதில் பிரச்சனை இல்லை, கவலையும் இல்லை. கோல். நீங்கள் ஒரு கிறிஸ்தவரானால் மொழிகள் மாறுபடும், ஆனால் பிரச்சனை ஒன்றுதான். தேவனை போற்றுவோம். நன்றி இயேசுவே, தேவனுக்கு மகிமை. ஆமென், ஆமென், ஆமென். <laughs> திருச்சபைக்கு திருச்சபை முகத்தோடு செல்வீர்கள், பரிசுத்தாவியின் புன்னகையோடு இருப்பீர்கள். அந்த அளவுதான் கிறிஸ்தவத்தை நீங்கள் அறிவீர்கள். <laughs> நானும் தேவன் திருச்சபைக்கு செல்லும்போது சண்டை போடுவோம். அதன் கதவுகள் திறக்கும் உடனே தேவனை போற்றுவோம். தேவனுக்கே மகிமை. நன்றி இயேசுவே. ஆமென், ஆமென், ஆமென். ஊ, ஊ, ஊ. பிறகு காரில் ஏறுவோம். வீடு திரும்பும் போதும் சண்டை. அவர் மீது கோபம் வரும், ஏனென்றால் அவர் ஃபுட்பால் பார்க்க விரும்பினார். நான் குளியலறைக்கு சென்று அழுவேன். மறுநாள் மன அழுத்தம் இருக்கும். அடுத்த வாரமும் அது தொடரும். அடுத்த வாரம் திருச்சபைக்கு செல்வோம், தேவனை போற்றுவோம். தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா. நீங்கள் யாராவது இப்படி வாழ்கிறீர்களா? நல்ல விஷயம்.
அது ஏன் என்று சொல்கிறேன், பரிசுத்த ஆவியானவர் எங்களை விலக்கி வைக்கிறார். நாங்களாக பிரிவதற்கு முன் அவர் எங்களை பிரிப்பது நல்லது. பிறகு அவர் அதை ஒழுங்குபடுத்துவார். முடிவில் எல்லாம் சரியாகும். உதவி தேவை என்று நீங்கள் ஒப்புக்கொள்ளும் வரை தேவன் உங்களுக்கு உதவ மாட்டார் என்பதுதான் உண்மை. ஆக முதலில் நீங்கள் தேவனிடம் மண்டியிட்டு சொல்லுங்கள், தேவனே உம்மை நேசிக்கிறேன், உமது ரட்சிப்புக்கு நன்றி, நான் ஒரு குழப்பவாதி, எனக்கு உண்மை தேவை, ஏமாற்றத்துடன் வாழ நான் விரும்பவில்லை. தேவனே என் ஏமாற்றத்தை அறியும்படி என் கண்களை திறந்து உண்மையை போதிக்கவும் என்று தினமும் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஏமாற்றத்தை பற்றி இன்னும் பல விஷயங்களை அடுத்த முறை சொல்கிறேன். ஏனென்றால் நாம் பல சந்தர்ப்பங்களில் ஏமாற்றப்பட்டோம். எல்லோருக்கும் அந்த பிரச்சனை உள்ளது. நீங்கள் உங்கள் வாழ்வில் சந்தோஷமாக இல்லாதது உங்கள் தவறு. அதை நீங்கள் இழந்ததும் உங்களுடைய தவறுதான். நான் சொல்றதை செஞ்சா அந்த பிரச்சனை உங்களுக்கு வராது. <laughs> சங்கீதம் நூற்றி ஒன்பது இருபத்தி ரெண்டு, அதில் தாவீதின் நேர்மையை அறியலாம். நான் சிறுமையும் எளிமையுமானவன், <laughs> என் இருதயம் எனக்குள் காயப்பட்டு இருக்கிறது. நான் சொல்கிறேன், சங்கீதக்காரன் தாவீது தேவனிடம் உண்மையாக இருந்தார். அவர் எந்த ஒரு போலியான விளையாட்டையும் விளையாடவில்லை என்பதை சங்கீதத்தில் அறியலாம். மீண்டும் சொல்கிறேன், நன்றாக இல்லாதது தவறல்ல, நீங்கள் நன்றாக இல்லாத போது நன்றாக இருப்பதாக சொல்வதுதான் தவறு. இப்படி சொல்லுங்கள், எனக்கு உதவி தேவை, தேவனின் உதவி தேவை என்று. யாக்கோபு ஐந்து பதினாறு, உங்கள் குற்றங்களை அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள், நம் மனதும் இருதயமும் ஆவியோடு இருப்பதற்காக. எனவே நம் பாவங்களை நாம் தேவனிடம் ஒப்புக்கொள்ள வேண்டும். அவர்தான் நம்மை மன்னிப்பார். அதே சமயம் நம் மனதில் உள்ளதை பிறரிடம் நாம் வெளிப்படையாக சொல்வது நல்லது. இன்றைய பிரச்சனை என்னவென்றால், விசுவாசமும் கௌரவமும் எங்கோ சென்று விட்டது. கௌரவம் என்ற வார்த்தையை அநேக இளைஞர்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. நாம் சொல்லும் ரகசியங்களை வெளியில் சொல்லாமல் இருக்கும் நபர்களை அறிவது அவர்களுக்கு கடினமாக உள்ளது. அதற்குரிய சில நபர்கள் உள்ளனர். ஒரு நல்ல நண்பரையோ நம்பிக்கையான ஒரு குடும்ப உறுப்பினரையோ ஒரு ஆவிக்குரிய தலைவரையோ நீங்கள் தேர்ந்தெடுத்து அவர்களிடம் உங்களை பற்றி சொல்லலாம். அதற்காக நீங்கள் தொடர்ந்து இருபது ஆண்டுகள் யாரிடமும் ஆலோசனை பெற வேண்டாம். உங்களுக்கு ஆலோசனை தேவைப்பட்டால் உங்கள் ரகசியங்களை வெளியிடாத ஒருவரிடம் பேசுங்கள். <laughs> சில நேரங்களில் ஒருவர் நமக்கு தேவைப்படுகிறார் நம்மிடம் உள்ளதை சொல்ல. தொடர்ந்து பல பல ஆண்டுகளாக, அதாவது எனக்கு இருபது வயது ஆகும் வரை எனக்கு நடந்ததை பற்றி எந்த சமயத்திலும் நான் யாரிடமும் எப்போதும் சொல்லவில்லை. அவ்வளவு ஆண்டுகள் நான் என்னை பற்றி பிறரிடம் ஏன் சொல்லவில்லை? எதற்காக நான் சொல்லவில்லை? அதை யாரிடமாவது சொன்னால் என் தந்தைக்கு தெரிந்து விடுமோ என்ற பயம், பிறரிடம் சொன்னால் என் தாய்க்கு தெரிந்து விடுமோ என்ற பயம். நாம் அப்படி பயத்தில் வாழ்வதையே சாத்தான் விரும்புகிறான். அவன் நமது வாழ்வு அழிக்கப்படுவதை விரும்புவான். பிறரிடம் நாம் எதையும் சொல்லாமல் இருக்கும்படி அவன் செய்வான். விபச்சாரம் செய்பவர்கள் அதை மறைத்தாலும் ஏதாவது ஒரு வழியில் பிறருக்கு அது தெரிந்துவிடுமோ என்று பயப்படுவார்கள். ரகசியங்கள் புதைந்தாலும் இறக்காது, அது நம்மை விழுங்கும். எனவே நமது தவறுகளை ஒருவருக்கொருவர் பேசுவதன் மூலம் நாம் நிம்மதி அடையலாம். சில நேரங்களில் உங்களுக்குள் பிரச்சனை இருந்தால் உங்கள் எதிரி உங்களை தாக்குவான். அதிலிருந்து நீங்கள் மீள முடியாது. ஒரு சமயம் ஒருவர் மீது எனக்கு பொறாமை இருந்தது, அதில் எனக்கு பிரச்சனை இருந்தது. ஆனால் தொடர்ந்து அப்படி இருப்பதை விரும்பவில்லை. அது முட்டாள்தனமானது. இருந்தாலும் அதிலிருந்து என்னால் விடுபட முடியவில்லை. எனவே அதை தேவனிடம் கூறி எனக்காக அவர் ஜெபிக்க வேண்டும் என்று தேவனிடம் வேண்டினேன். நமக்குள்ள பிரச்சனை பற்றியும் நாம் செய்தது பற்றியும் யாரிடமாவது சொல்வது மிகவும் நல்லது. அப்படிப்பட்ட தன்னடக்கமானது நம்மிடம் இருந்தால் நமக்கு தேவனின் உதவியை அது பெற்றுத்தரும். தேவன் பணிவுக்கு உதவுவார். எனக்கு உதவி தேவை என்று கேட்பவர்களுக்கு நிச்சயம் அவர் உதவுவார். எனவே நான் சொல்கிறேன், இருட்டில் இருக்காதீர்கள். எதையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வாருங்கள். நாம் புண்படுத்தப்பட்டு நமக்கு பிரச்சனை வரும்போது பிறர் மீது நாம் பழி போடுகிறோம். அது அவர்களின் தவறு அல்ல. பழி போடுதல் தோட்டத்தில் தொடங்கியது. அநேகமாக அது எல்லோர் வாழ்விலும் உள்ளது. நானும் நீங்களும் அதை செய்திருப்போம். நான் தாமதமாக வேலைக்கு போனால் பிறர் மீது பழி போடுவேன். என் வீட்டில் உள்ள ஒருவர் தான் செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் விட்டிருப்பார். அதை நான் செய்ததால் நான் வேலைக்கு தாமதமாக வந்தேன் என்று. உண்மைதானே? அப்படி எதுவும் நடக்காமல் இருக்க நாம் சீக்கிரமாக எழுந்து நம் வீட்டு வேலைகளுக்காக சிறிது நேரத்தை ஒதுக்க வேண்டும். அப்படி நாம் திட்டமிடாததுதான் தாமதத்திற்கு காரணம். உங்கள் பிரச்சனைக்கு பிறர் மீது பழி போடுவதற்கும் பிறர் பிரச்சனைக்கு உங்கள் மீது பழி போடுவதற்கும் இடம் கொடாதீர்கள்.
இது என் தவறு அல்ல, வேறு ஒருவர் தான் இதை செய்திருக்கிறார் என்று சொல்லுங்கள். அது ஏன் தெரியுமா? ஒருவேளை நீங்கள் செய்தது தவறு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அதுவே உங்கள் தாமதத்திற்கு காரணமாக இருக்கக்கூடாது. என்னை பற்றி தேவன் அக்கறை காட்டியதை முதலில் அறிந்தேன். அது நான் காப்பாற்றப்பட்டதற்கான உடன்படிக்கை அல்ல. அதை பற்றி பரலோகம் செல்லும் வரை நான் குழப்பமடைந்தால் அங்கே எனக்கு இடமிருந்தாலும் குறைவான சந்தோஷமே எனக்கு இருக்கும். என் குழப்பமே அதற்கு காரணம். என் கடந்த கால வாழ்க்கையில் எனக்கு ஏற்பட்ட நிகழ்ச்சிகளால் என் ஆத்மாவில் குழப்பம் இருப்பதை நான் உணர்ந்தேன். அப்படிப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீர்வதற்கு வேதத்தில் சத்தியம் உள்ளது. எனவே அந்த வலியோடு இனிமேலும் நான் வாழ மாட்டேன். தேவன் அதை நிச்சயமாக நிவர்த்தி செய்வார். நான் இனிமேல் நடப்பதை பற்றியே நினைப்பேன். ஏற்கனவே கிறிஸ்து தமது ரத்தத்தின் மூலம் நமக்கு விடுதலை வழங்கியுள்ளார். எனவே என் வழக்கமான பணிகளை நான் செய்வேன். ஏனென்றால் நாம் வாழ்வில் ஆனந்தமாக இருப்பதற்காகத்தான் இயேசு மரித்துள்ளார். அதை பற்றி நீங்கள் அறியாமல் இருக்கலாம். உங்களுக்கு போதைப் பொருட்கள் கிடைக்கலாம். அதை நீங்கள் பயன்படுத்தினால் எல்லா பிரச்சனைகளும் வரும். இன்னமும் நீங்க இங்கே தான் இருக்கீங்க, இந்த இடத்த விட்டு போகவே இல்லை. இயேசுவுடன் நாம் தொடர்பு கொண்டால் அது ஒரு புனித தொடர்பாகும். அதை நான் நேசிக்கிறேன். நம்முடைய தவறுகளை நீக்கி அவர் நல்லதை கொடுப்பார். உதாரணத்திற்கு, நான் தேவை மணமுடித்த போது என்னிடம் கார் இல்லை, அவரிடம் கார் இருந்தது. அது பற்றி நான் அவரிடம் சொன்னதும் அவர் ஒரு கார் கொடுத்தார். யாருக்காவது அந்த அனுபவம் உண்டா? உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். அடுத்ததை பார்ப்போம். நீங்கள் கிறிஸ்துவை அடைந்ததாக சொன்னால் அது நிறைவேறியது என்று அர்த்தம். உங்களிடம் இல்லாதவற்றை அவரது நன்மை நீக்கிவிடும். என்னிடம் கார் இல்லாததன் குறை தேவின் காரால் நீக்கப்பட்டது. அது அருமையானது. அதன் பிறகு என்னிடம் இல்லாதவை எல்லாம் தானாக வந்து சேர்ந்தது. இந்த டீல் நல்லா இருக்கு. இயேசு துக்கத்துக்கு பதில் மகிழ்ச்சியும், சாம்பலுக்கு பதில் கிரீடமும், மன அழுத்தத்துக்கு பதில் மகிமையும், நமது அவமானத்துக்கு பதில் மரியாதையும், குற்றத்துக்கு பதில் மன்னிப்பும், இழப்புக்கு பதில் நம்பிக்கையும், குற்ற உணர்வுக்கு பதில் நேர்மையும், அதே போல் மேலும் பலவற்றையும் வழங்கியுள்ளார். ஆனால் நீங்கள் சாம்பலை வைத்து என்றும் அழகை பெற முடியாது. நாம் அதைத்தான் விரும்புகிறோம். அதன் அர்த்தம் என்ன? அதாவது கிறிஸ்துவின் விருப்பப்படி ஒரு அருமையான வாழ்வை நீங்கள் விரும்புகிறீர்கள். ஆனால் ஒரு வியாழக்கிழமையில் அதை நீங்கள் அடைந்துவிட முடியாது. ஓரிடத்தில் அமர்ந்தபடி ஒரு நாள் முழுவதும் அதை நினைத்தாலும் அது கிடைக்காது. உங்கள் வாழ்வில் பிறர் செய்ததை நினைத்தாலும் அதில் பயனில்லை. அதை எப்படியும் நான் அடைந்தே தீருவேன் என்று சொன்னாலும் அது சாத்தியமாகாது. நான் அதை பெறமாட்டேன், இதை பெறமாட்டேன் என்பீர்கள். <laughs> உங்களிடம் உள்ள சாம்பலை எறியுங்கள், அதை கைவிடுங்கள், உங்களுக்கு அழகு கிடைக்கும். ஆமென். என்னுடைய சகோதரன் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு குடி மற்றும் போதை பழக்கத்தாலும் மன உளைச்சலாலும் இறந்தான். அவன் என்னை விட ஒன்பது வயது இளையவன். அருமையாக வாழ அவனுக்கு எல்லா வாய்ப்பும் இருந்தது. இன்று எங்கள் குழுவில் ஒருவனாக இந்த கூட்டத்தில் அவன் இருந்திருப்பான். பல ஆண்டுகள் இருந்திருப்பான். அவன் கதை முழுவதையும் சொல்ல எனக்கு நேரமில்லை. ஒரு கட்டிடத்தில் அவன் உடல் இருந்தபோது அது முழுவதும் அழுகிய நிலையில் இருந்தது. பிறகு அவனை அடக்கம் செய்தோம். அவனது சாம்பல் எங்களுக்கு அனுப்பப்பட்டது. அதை ஒரு அருமையான இடத்துக்கு எடுத்துச் சென்று அவன் சாம்பலை தூவினோம். நாங்கள் விரும்பியும் அவனுக்கு நல்ல வாழ்க்கை அமையவில்லை. கடைசியாக அவன் சாம்பலை ஒரு இடத்துக்கு நாங்கள் எடுத்து வந்தோம். அவனது கடந்த கால வாழ்க்கையை நினைத்து அதை நாங்கள் செய்தோம். தேவன் அவனை அழைத்து கொண்டார். அவன் கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றான். ஆனால் அவன் திருந்தவில்லை. அவன் ஒரு குழப்பவாதி. தேவன் அவனிடம் கருணையோடு இருந்தார். அவன் எங்கள் வேதனையை அறிந்ததோடு எங்கள் சூழ்நிலையையும் மிக நன்றாக அறிந்திருந்தான். <laughs> சில நேரங்களில் இந்த தவறுகளை பற்றி பேசுவதை நான் விரும்ப மாட்டேன். இங்கு அப்படி யாராவது இருந்தால் என்னை தவறாக நினைக்காதீர்கள். இதை ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். தாங்கள் நேசித்தவர் தகனம் செய்யப்பட்டதும் அவரது சாம்பலை அவர்கள் ஓரிடத்தில் வைப்பார்கள், பாதுகாப்பாக. இது உங்கள் வாழ்க்கைக்கும் பொருந்தும். உங்கள் கடந்த கால சாம்பலை ஏதோ ஒரு இடத்தில் வையுங்கள். அடிக்கடி அதை பற்றி நீங்கள் நினைக்காதீர்கள். ஆனால் சில நேரங்களில் அதை தேடிச் சென்று நிச்சயம் பார்ப்பீர்கள். <laughs> நான் சொல்வது இதுதான். உங்கள் கடந்த கால சாம்பலை எடுத்துச் சென்று ஏதோ ஒரு இடத்தில் தூவுங்கள். அது தானாகவே அழகாக மாறிவிடும். ஆமென். என் தம்பியின் சாம்பலை தூவினேன். அங்கு சென்று மீண்டும் அதை நான் எடுக்க முடியாது. <laughs> நீங்கள் இங்கிருந்து செல்லும்போது இன்னொரு இரவை தவளையோடு கழிக்க மாட்டேன் என்ற உறுதியோடு செல்லுங்கள். அதையே தேவன் விரும்புகிறார். என்ன தவளை எப்படி வந்தது? யாத்ராகமம் அதிகாரம் எட்டை பார்ப்போம். <laughs> உண்மையில் அதை நான் இப்படித்தான் அழைப்பேன். மேலும் ஒரு தவளையுடன் என்பேன்.
யாத்ராகமம் எட்டு. எகிப்தில் அடிமைகளாய் இருந்த இஸ்ரவேலர்கள் தங்களை விடுவிக்க ஒருவரை அனுப்புமாறு கதறினர். மோசே, அவர் ஒரு தேவ மனிதன். அவர் அனுப்பப்பட்டார். பார்வோன் பிசாசின் பிரதிநிதியாக இருப்பவன். அவர்களின் விடுதலையை விரும்பவில்லை. எனவே தேவன் கொள்ளை நோய்களை அடுத்தடுத்து அனுப்பி, என் மக்களை நீ அனுப்பாவிட்டால் இன்னும் மோசமாக வாழ்வாய் என்றார். அதில் ஒரு கொள்ளை நோய்தான் தவளை. <laughs> அதிகாரம் எட்டு வசனம் ஒன்று. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ பார்வோனிடத்தில் போய் எனக்கு ஆராதனை செய்ய என் மக்களை அனுப்பிவிடு என்றார். இப்போது உங்களிடம் கேட்பது இதுதான். நாம் பிசாசிடம் கூறுவோம், தேவனின் மக்களை அனுப்பிவிடு, அவர்கள் தேவனுக்கு ஊழியம் செய்யட்டும். ஆமென். இப்போது நான் தேவனின் சார்பாக உங்களிடம் சொல்கிறேன், தேவன் சொன்னார், என் மக்களை அனுப்பிவிடு. ஆமென். நீ அவர்களை அனுப்பிவிட மாட்டேன் என்பாயாகில் உன் எல்லை முழுவதையும் தவளைகளால் வாதிப்பே. நதி தவளைகளை திரளாய் பிறப்பிக்கும். அவைகள் உன் வீட்டிலும் உன் படுக்கை அறையிலும் உன் படுக்கையின் மேலும் உன் வேலைக்காரர் வீடுகளிலும் உன் மக்களிடத்திலும் உன் அடுப்புகளிலும் மா பிசைகிற உன் தொட்டிகளிலும் வந்து ஏறும். தேவனின் அந்த சித்திரத்தில் தவளைகள் இருந்தன. எங்கு பார்த்தாலும் தவளைகள். உங்கள் வாழ்வில் துன்பம் இருந்தால் நீங்கள் செல்லும் இடங்களிலும் அது இருக்கும். <laughs> தவளைகள், சுய சோக தவளைகள், கோபத்தவளைகள், வெறுப்புள்ள தவளைகள், எதிர்ப்பு தவளைகள். அவை உங்களிடம் உள்ளதா? ஏதோ ஒரு தவளை. மேலும் கர்த்தர் மோசேயினிடத்தில், நீ ஆரோனை நோக்கி, நீ உன் கையில் இருக்கிற கோலை நதிகள் மேலும் வாய்க்கால்கள் மேலும் குளங்கள் மேலும் நீட்டி எகிப்து நாட்டின் மேல் தவளைகளை வரும்படி செய் என்று சொல் என்றார். அப்படியே ஆரோன் தன் கையை எகிப்தில் உள்ள தண்ணீர்கள் மேல் நீட்டினான். அப்பொழுது தவளைகள் வந்து எகிப்து நாட்டை மூடிக்கொண்டது. மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் அப்படி செய்து எகிப்து நாட்டின் மேல் தவளைகளை வரப்பண்ணினார்கள். இது ஒரு உற்சாகமான விஷயம். ஏனென்றால் அங்கிருந்த பார்வோன் ஜெபிப்பதற்கு பதிலாக தேவனே புரிந்தது, தவளைகளை ஒழிக்கிறேன் என்றான். அவன் மக்களின் பிரச்சனையை தீர்க்க முயன்ற போது அதிகமான தவளைகள் அங்கு வந்தன. புரிந்ததா? நீங்கள் போய் மக்களின் பிரச்சனையை தீர்க்க முடியாது. தேவன் மட்டுமே அதை தீர்ப்பார். நீங்கள் அதை செய்தால் மேலும் தவளைகள் தான் வரும். <laughs> இது உங்களுக்கு புரிகிறதா? உங்கள் படுக்கையில் தவளைகள், உங்கள் விரல்களில் தவளைகள்.
வசனம் எட்டு, பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து, அந்த தவளைகள் என்னையும் என் மக்களையும் விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளுங்கள், கர்த்தருக்கு பலியிடும்படி மக்களை போக விடுவேன் என்றான். அப்பொழுது மோசே பார்வோனை நோக்கி, தவளைகள் நதியிலே மட்டும் இருக்கத்தக்கதாய் உமக்காகவும் உமது வேலைக்காரருக்காகவும் உமது மக்களுக்காகவும் தேவனை நான் எப்போது ஜெபிக்க வேண்டும் என்றார். மோசே சொன்னார், சரி, அந்த தவளைகளை அகற்றும்படி எப்போது நான் தேவனை ஜெபிக்க வேண்டும்? பார்வோன் சொன்னான், நாளைக்கு. இனியும் ஒரு இரவை தவளையோடு கழிக்கப் போகிறீர்களா என்ன? இன்னும் ஒரு இரவு எதற்காக தவளைகளோடு பார்வோன் இருக்க வேண்டும்? இப்போது ஜெபியும், இந்த நிமிடமே ஜெபியும் என்று ஏன் அவன் சொல்லவில்லை? இங்க உள்ளவர்களில் யார் இப்படி சொல்வீர்கள், தவளைகளோடு இன்னொரு இரவு நான் இருக்க மாட்டேன் என்று? உங்களுக்கு தெரியுமா, நாளை என்பது ஆங்கில மொழியில் மிகவும் அபாயகரமான வார்த்தையாக உள்ளது. நாளை, நாளை என்னும் தவளையில் இருந்து விடுபடுவோம். இன்னும் ஒரு இரவை எதற்காக வீணடிக்காதீர்கள். என்னோடு வெளியே வருகிறீர்களா? என்றைக்கு உங்களை காயப்படுத்தியவர்களை மன்னிக்கப் போகிறீர்கள்? என்றைக்கு நீங்கள் நிறுத்தப் போகிறீர்கள்? இது மிக கடினம், இது ரொம்ப அதிகம், இது நன்றாக இல்லை என்று. இப்பொழுதே இந்த நாள் கர்த்தர் உங்களுக்காக உண்டு பண்ணிய நாள். இதில்தான் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்கள் வாழ்வின் முக்கியமான நாள் இது. கிறிஸ்து என்னை அழைத்த நாள் என்று நீங்கள் சொல்வீர்கள். உங்களில் பலருக்கு அது இந்த நாளாகவும் இருக்கலாம். என் திருமண நாள் அல்லது எனக்கு பிள்ளை பிறந்த நாள் என்று சிலர் சொல்லலாம். அது எல்லாமே தவறு. உங்கள் வாழ்வில் மிகவும் முக்கியமான நாள் இதோ இந்த நாள்தான், இன்றுதான். ஏனென்றால் இந்த நாளில் நீங்கள் இருப்பதென்பது உறுதி செய்யப்பட்டது ஆகும். நீங்கள் நேற்றைய நாளை மீண்டும் பெற முடியாது. நேற்றைய நாளுக்கு நீங்கள் மீண்டும் போக முடியாது. எனவே இன்றே ஒரு தீர்மானம் எடுங்கள். இன்னும் ஒரு இரவு நீங்கள் தவளைகளோடு இருக்கப் போகிறீர்களா? இருபது வருடங்களுக்கு முன்னால் உங்கள் வாழ்வை ஒருவர் கழித்ததை இப்போது நீங்கள் செய்ய போகிறீர்களா? இந்த நாளை நீங்கள் மகிழுங்கள். உங்களுக்கு சாம்பலுக்கு பதில் கிரீடம் கிடைக்கும், துக்கத்துக்கு பதில் மகிழ்ச்சி கிடைக்கும். அதை போற்றுவோம். ஆமென். இயேசு ஒரு சிறிய அளவு உணவின் மூலம் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உணவு வழங்கினார். அந்த கூட்டத்திற்கு அது போதுமானதல்ல.
சில ரொட்டி துண்டுகள், ஒரே ஒரு மீன். ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்தார்கள். அப்போது அவர் சொன்னார், என் உணவை தருகிறேன், அதை நீங்கள் உண்ணலாம் என்று. பிறகு இயேசு தன் அற்புதத்தால் அதை பல மடங்கு அதிகமாக்கினார். அதை அங்கிருந்த அனைவரும் உண்டார்கள். அதில் ஒரு உண்மை உள்ளது. உங்களிடம் உள்ளது போதுமானதாக இல்லாவிட்டாலும் அதை தேவனிடம் நீங்கள் கொடுங்கள். இன்று உங்கள் குழப்பமான, மனம் ஒடிந்து போன, துக்கமான வாழ்க்கையை <laughs> அவரிடம் நீங்கள் ஒப்படைத்தால் அவர் உங்கள் துன்பத்தை போக்கி அநேக நன்மைகளை உங்களுக்கு வழங்குவார். ஆமென். இன்று தேவனின் வார்த்தையை நான் கூறுகிறேன். நான் ரொட்டியோடு கூட பேசுகிறேன். அது மேலும் அதிகரிக்கும். அது உங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை டிவியில் பார்க்கும் லட்சக்கணக்கான மக்களுக்கும் போய் சேரும். ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. இயேசு எல்லா மக்களுக்கும் உணவு வழங்கியதும் அங்கே பன்னிரண்டு கூடைகளில் உணவு இருந்தது. அதில் பல ரொட்டி துண்டுகள் இருந்தன. இயேசு சொன்னார், எல்லாவற்றையும் உண்ணுங்கள், வீணடிக்காதீர்கள் என்று. இப்போது நான் உங்களிடம் சொல்ல விரும்புவது, உங்கள் வாழ்வில் இன்று பல குழப்பங்கள் இருந்தால் அதை இயேசுவிடம் ஒப்படையுங்கள். அவர் உங்களுக்கு அநேக நன்மைகள் தருவார். உங்கள் குழப்பங்களை அவரிடம் ஒப்படைக்காமல் உங்கள் நாட்களை வீணடிக்காதீர்கள். உங்கள் வலி விரைவில் நீங்கும். உங்கள் குழப்பம் நற்செய்தியாகும். நீங்கள் நடந்து செல்லும் பாதையில் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பல அற்புதங்கள் நிகழும். பல வருடங்களாக நான் சொன்னேன், நான் தவறாக நடத்தப்படாமல் இருந்திருந்தால், அப்படி எதுவும் எனக்கு நிகழாமல் இருந்திருந்தால். லாசரஸ் இறந்ததும் அவன் சகோதரி மரியாள் இயேசுவிடம் சொன்னாள், தேவனே, நீங்கள் இங்கு இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். நீர் ஏன் இங்கு இல்லை? அதையே தான் நாமும் சொல்கிறோம். நான் அந்த சூழ்நிலையில் இருந்தபோது நீங்கள் ஏன் எனக்கு உதவவில்லை என்று. நான் தவறாக நடத்தப்பட்ட போது நீர் ஏன் உதவவில்லை என்று ஜெபித்தேன். அதிலிருந்து விடுபட தேவனிடம் வேண்டினேன். நடக்கவில்லை. அவர் நினைத்தால் அது முடிந்திருக்கும். ஜாய்ஸ், தேவனை நீ எப்படி கடிந்து கொள்ளலாம்? ஏனென்றால் அவர் உன்னை விட சுறுசுறுப்பானவர். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், அதை கேளுங்கள். அவர் என்னை விலக்கவில்லை, என்னை வழி நடத்தினார். உங்களை நான் கேட்டுக்கொள்வது, சற்று காத்திருங்கள். தேவனுடன் எனக்கு அனுபவம் உண்டு. தேவன் என்னை விடுவித்ததால் தான் இங்கிருக்கிறேன்.
இப்போது உங்கள் அனைவருக்கும் நான் நற்செய்தி வழங்குகிறேன். என் வாழ்வில் சுகமும் என் வாழ்வில் மீட்பும் உள்ளது. எனது நற்செய்தி மூலம் லட்சக்கணக்கான மக்கள் வாழ்வில் சுகம் பெறுவதற்கு வழிகாட்டும் ஆற்றல் என்னிடம் இன்று உள்ளது. அது ஏன் தெரியுமா? என் பிரச்சனையிலிருந்து விடுபட நான் தேவனை கேட்டதும் அவர் என்னை விடுவித்திருந்தால் அது அன்றோடு முடிந்து போயிருக்கும். நான் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டேன். இன்று இந்த நற்செய்தியை உங்களோடு பகிர்ந்திருக்க மாட்டேன். அதுதான் உண்மையாக இருந்திருக்கும். அதற்கு காரணம் உள்ளது. அதை தேவன் கையாண்டது எனக்கு தெரியாது. ஒன்று மட்டும் உறுதி, தேவன் நான் இழந்ததை எல்லாம் கொடுத்தார். ஒன்றுக்கு மேல் இரண்டாக கொடுத்தார். ஆமென். உங்களுக்கும் அவர் அதை செய்வார். ஆனால் தவளை இருக்காது. நீங்கள் தீர்மானம் எடுக்க இதுதான் சரியான நேரம். உங்கள் கட்டுகளிலிருந்து விடுபட்டு தவளைகளை பின்னே தள்ளி கிறிஸ்து உங்களுக்காக மரித்ததற்கான விடுதலையை பெறுங்கள். பழைய வேதனையோடு இனி என்றும் நீங்கள் இருக்காதீர்கள்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.